Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanumvlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னோடய லைஃப்லேயே ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு நாள். ஸோ என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆகும் பொழுது எவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்குமோ, சேம் அதே ஃபீலிங் தான் இப்போ எனக்கு இருக்குது. என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ ஆக்சுவலாக நான் umrah செய்ய போகிறேன். ஸோ அது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சில பேருக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு கிடச்சிருக்கும் பொழுது அது வந்து I'm lucky person அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே. நான் இங்கேருந்து குவைத்திலேருந்து பஸ்ஸில் போகிறோம். நான் மட்டும் இல்லை, என் கூட 10 பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் குவைத்திலேருந்து. ஸோ அது எப்படி போகிறோம் அப்படின்னா, டிவிஎஸ் ட்ராவல்ஸ் அண்ட் கார்கோ நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அவங்க தான் இங்கேருந்து umrah சர்வீஸ். இவங்க மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளால் ஊர்லேருந்து போக முடியாது, இங்கே வந்தோம் அப்படின்னா போக முடியும். அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது போக போக நான் வீடியோ கண்டினியூ பண்ணேன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்காக துவா செய்யுங்க. வீடியோ பார்க்குற உங்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன். ஸோ இந்த TVS international travels and cargo இவங்க கூட தான் போகிறேன். இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ உங்களுக்கு உள்ளே போயிட்டு பஸ்ஸு எப்படி இருக்குது என்னங்கிறத காட்டுறேன். குவைத்திலேருந்து சவுதிக்கு ட்ராவல் வந்து ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 1 hour 2 hour தான் ஆகும். பட் மக்காவுக்கு போகிறது அப்படிங்கிறது 1 டே ஆகிடும். இன்றைக்கி மார்னிங் நான் கிளம்புறேன் இங்கேருந்து. இப்போ 9 o'clock ஆகுது. ஸோ ஃப்ரைடே மார்னிங் அங்கே போகுவோம். இன்ஷால்லா ஜுமாக்கெலாம் மக்காவுக்கு போயிடுவோம். போயிட்டு நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணணுங்கிற ஐடியா எனக்கு இல்லை. ஸோ இருந்தாலும் நான் அந்த வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் வந்து மக்காவை காட்ட முடியும். இது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்காகவும் துவா செய்வீங்க, அது எனக்கும் நன்மை. இன்ஷால்லா என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் வீடியோவாக கண்டினியூ பண்ணுறேன். பட் வீடியோ எடுக்கிற மைண்ட் செட் எனக்கு சுத்தமாக இல்லை. நான் போகிறது umrah செய்கிறதுக்கு மட்டும்தான். அதை முடிச்சுட்டு அப்புறமா எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எங்களோட லக்கேஜ் எல்லாத்தையும் இது உள்ளே வச்சாச்சு. ஸோ வச்சுட்டு இந்த பஸ்ஸில் தான் என்ன கதவு மூடிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம umrah சர்வீஸ் வந்து டிவிஎஸ் மூலியமாக போகிறோம். Hyder group TVS umrah service. இந்த சர்வீஸ் பற்றி நான் இதுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணன் இந்த ஒரு தடவை umrah செஞ்சுட்டு வந்திருக்காங்க, 10 நாள் பயணமாக. அதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அண்ணனும் சொல்லியிருக்காங்க. எப்படி நம்மளை அழைச்சிட்டு போவாங்க, நமக்கு கைடு எப்படி கூட வருவாங்க, நமக்கு பஸ் ஃபெசிலிட்டி, நம்ம போகிற இடத்துல நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் நிப்பாட்டுவாங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயிலாக எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இப்படி ஒரு விஐபி பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொட்டு கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போது நான் கேட்டிருக்கேன். ஸோ இந்த இதுக்கு மேனேஜ்மெண்ட்டு டீம்லேருந்து ஒருத்தவங்க நம்ம கூட வந்து இப்போ பேசுவாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்கம்மா.
என்ன செய்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்கம்மா.
வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் குவைத்தில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த umrah சர்வீஸ் இதை பற்றின பேக்கேஜ் கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த தடவை umrah போகிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக இந்த umrah சர்வீஸில் வந்து உங்கள் பிரதர் என் கூட தான் வந்திருந்தாப்புல.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க.
விசாரிக்கும் போது கூட சொன்னாப்புல, நௌஃபர் தானே ஜஹரா சைடு அவங்க மொபைல் ஷாப் வச்சுருக்காங்க.
ஆமாம், ஜெயராலா கரெக்ட், அதே தான்.
நீங்கள் உங்கள் யூடியூப்பில் நான் பார்த்துருக்கேன், உங்கள் ரீல்ஸு இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நிறைய விளாக்லாம் பண்ணுவீங்க குவைத்தில் வந்துட்டு.
ஆமாம்,
முக்கியமாக இந்த இதில் வந்து நீங்களும் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் வர்ற நிகழ்வுகளை வந்து நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லும் போது இன்னும் ரெண்டு பேர் இந்த umrah போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கும் சில நன்மைகள் கிடைக்கும், எங்களுக்கும் நன்மைகள் கிடைக்கும்.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக.
ஒரு சர்வீஸ்க்காக நம்ம அதை பண்ணுறோம். இப்போ நீங்கள் போவீங்க, போகும்போது பாருங்கள், அங்கே பார்க்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், நம்ம ஹோட்டலாக இருக்கட்டும், அதே போல் நீங்கள் வழியில் செல்லும்போது ஒவ்வொரு இடங்களையும் நிறுத்தி நிதானமாக உங்களுக்கு பாத்ரூம் போகிற வசதியாக இருக்கட்டும், அதே போல் பஸ்லேயே பாத்ரூமும் இருக்குது. இருந்தாலும் நம்ம அர்ஜென்ட்டுக்காக தான் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே வர்றோம் அப்படிங்கிறனால ஏதாவது முடியாத சூழ்நிலைக்கு அதை யூஸ் பண்ணிக்குவோம்.
ஆமாம்,
மற்ற இடங்கள்ல மஸ்ஜித் இருக்கும், மஸ்ஜித்தில் நின்று பாத்ரூம் போகிறது, அதே மாதிரி ஹோட்டல்ஸ் எல்லாம் நிப்பாட்டி நமக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு கிடைக்கிற மாதிரி இடங்களை நிப்பாட்டி சாப்பிட்டு போகிற மாதிரி. நம்ம தமிழ் டிரைவர் தான் வர்றாரு. என்ன தமிழ் டிரைவர் வர்றாரு.
ரொம்ப சந்தோஷம்.
அதே போல் நமக்கு என்ன தேவைகள்னாலும் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிவு பண்ணிக்கலாம். ஒரு அர்ஜென்ட் திடீர்னு பாத்ரூம் போனாலும் வண்டி நிப்பாட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் இருக்குது. அதே போல் நம்ம பஸ்ஸு வந்துட்டு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஐபி பஸ்ஸு போகுது. இந்த விஐபி பஸ்ஸுங்கும் போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு லைனில் 3 சீட்டு தான் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் கம்ஃபர்டபுளாக கால்லாம் நீட்டி போகலாம். இன்னும் 49 சீட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு புக்கிங் தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம். இந்த 6 நாளுங்கிறனால அந்த 6 நாளைக்கு வந்துட்டு 33 மக்கள் அதுக்கு மேலேயும் வந்தாங்க.
சரி,
இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகணுங்கிறனால அதை சரி பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வீக்கில் வர்றவங்களை மற்றவங்களை ஆட் பண்ணிவிட்டு இந்த வீக்கில் இந்த 33 பேரை ஏற்பாடு பண்ணி இந்த பஸ்ஸில் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இது எல்லா வீக்லேயுமே வந்துட்டு மாதம் முழுவதுமே 4 வீக்லேயுமே இருக்குது. இன்ஷால்லா புக் பண்ணக்கூடியவங்க புக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
அதே போல் ரேட்டு வைஸ் வந்து இப்போ வந்துட்டு 99 கேடி போய்கிட்டு இருக்குது. அதாவது இன்னைய தேதிக்கு இன்னைக்கு தேதி வந்து 26/12/2024 இன்னைக்கு தேதி வந்து இந்த ரேட்டில் இருக்குது. அதாவது 11 நாளைக்கு வந்து 99 கேடியாகவும் 6 நாளைக்கு 79 கேடியாகவும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இதுதான் பஸ்ஸு.
காபத்துல்லாஹ் பார்க்கிறாங்க. ஒரே தடவை காபத்துல்லாஹ் பார்க்கிற போது ஏற்படக்கூடிய அந்த உணர்வின் மிக்க துவா கபூலாக்கப்படுகிறது. என்னங்க கபூலாக்கப்படும். சரி, அப்ப நம்ம தவாப் செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம இடது பக்கம் ஹஜ்ரத் இருக்கும், அங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். 7 சுத்து.
ஸோ நம்மளோட அந்த umrah பயணத்தை சிறப்பாக நம்மளை அழைச்சிட்டு போகிற டிரைவர் ஹாய் சொல்லு.
நான் முதல்ல ஜம்ரத்தை ஓடிடுறேன்.
இஸ்லாம் பரகாத்து.
நான் முதல்ல என்ன செய்ய,
ஏன்னா தமிழ் டிரைவருங்கிறனால நமக்குமே நல்ல ஒரு இதுதான். அது இல்லாமல் ஒரு நாள் ட்ராவலுங்கும் பொழுது நம்மளை சேஃபாக அவங்க தான் நம்மளை அழைச்சிட்டு போக போகிறாங்க. நம்மளோட சீட்டு லாஸ்ட்டு சைடில் கொடுத்துருக்காங்க, பேக் சைடு விண்டோ சீட்டு.
உங்களுக்கு மனதுக்கு விருப்பமான எல்லா துவா கடமை முடிஞ்சிருச்சுன்னா குட்டு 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 கூட ஓடியாடுறது அது இல்ல மார்க்கம். ஜும்மாவுடைய தொழுகை முடிந்தாலும் சரி, துஹருடைய தொழுகை முடிந்தாலும் சரி, 2 ரக்காத் சுன்னத் தொழுது விட்டு இறைவா என்னுடைய ஃபரதான இந்த தொழுகையை நீ ஏற்றுக்கொள் என்று துஆ கேட்டு வருவதுதான் மார்க்கம். நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்.
பண்றது கிடக்குறாங்க.
அல்லாண்டு எங்களோட umrah பயணம் ஸ்டார்ட் ஆயிட்டு. ஸோ நாங்கள் இங்கே பின்னாடி இருக்கிற எல்லாரும் அண்ட் then so எல்லாரும் தான் umrah செய்ய போகிறோம்.
குவைத்தில் உள்ள எல்லா இங்கே தான் இருக்கு.
ஸோ எங்களுக்காக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் துவா செய்ய, உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் துவா செய்யறோம்.
வெயிலுக்காரங்க நோம்பு எடுத்தாகணும்.
இப்போ ஆக்சுவலாக குவைத்துல இருந்து கிளம்பியாச்சு. இதுலேருந்து 1 டே ஆகும் நாங்கள் மக்காவுக்கு போய் சேர்றதுக்கு.
நோம்பு மணி எடுத்தா 3000 தான் இருக்கு.
soudi பார்டர் என்னவோ கிட்ட தான், 1 மணி நேரம் ஆகும்.
நோம்புல எவனும் கேமரா இல்லை, இது கேமரா பிரச்சனை கிடையாது.
ஆனால் சவுதியிலேருந்து நாங்கள் உள்ளார மெயின், அதாவது மக்காவுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும்.
அதனால நம்ம அது இல்லாதவங்க இருக்கிறவங்க
நாளைக்கு ஃப்ரைடே இன்ஷால்லா ஜும்மாக்கெல்லாம் அங்கே போயிடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் துவா செய்யுங்க. இன்ஷால்லா நாங்களும் அதே மாதிரி ரீச் ஆகிடும். இந்த ரோடு எல்லாத்தையுமே நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமே பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இதுதான் அவுட்டரு, என் ஏரியாவிலேருந்து தான் அவுட்ரு இது. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு பாலைவனம். அண்ட் then ஒட்டகம்லாம் இருக்குங்க. நான் வந்த 2 வருஷத்துல இன்னைக்கு தான் அந்த ஒட்டகத்தையே பார்த்தேன். இங்கே பாருங்க. ஸோ இந்த பாலைவனத்துல தான் ஒட்டகம் மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை இருக்கும். இதை விட ரோடு டிராவல் எப்படி இருக்க போகுதுங்கிறது தெரியல. எல்லாரும் ஃப்ளைட்ல soudi போயிருக்கோம்.
காசு கொடுக்கும்போது தூக்கிட்டு வருவாங்க. நல்லா இருந்தாலும்
இது வந்து by road Kuwait to Saudi போகிறோம்.
பார்த்த மாதிரி இல்லைன்னு
எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன், அடுத்தடுத்த வீடியோவா.
இது நம்ம ரத்தம் போல அது வந்துருது.
ஸோ அவ்வளோதான், பிஸ்மில்லான்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்காக நீங்கள் எல்லாரும் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று துவா. எல்லாரும் லைக் ஷேர் கமெண்ட் கேட்பாங்க, நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை. எங்களுக்காக துவா செய்யுங்க, உங்களுக்காக நாங்கள் துவா செய்கிறோம்.
ஆரம்பிச்சுட்டாங்களா? வரோம்.
நான் இருக்கிற ஏரியாவையே பெரிய பாலைவனம் பாலைவனம் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் தாண்டி இந்த பார்டர் வர வரதான் தெரியுது பாலைவனங்கிறது ரொம்ப பெருசு. நான் ஒட்டகத்தெல்லாம் இப்போதான் பார்க்குறேன் இங்கே ஃபர்ஸ்ட் டைமு. சூப்பராக இருக்கு. இங்கேயும் இங்கே இருக்கிற பேக் சைடில் தெரியிற டென்ட்லாம் இருக்குல்ல, இதுலையுமே நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க.
சொல்லி வச்சிருக்காங்க.
ஆடு மேய்க்கிறவங்க, ஜக்கூர் அப்படி சொல்லுவாங்க இந்த இடத்த. இங்கே வேலைக்கு வரவங்கலாம் இங்கே தான். நான் கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் உள்ள போயிருக்கோம்.
தலைக்கு இருப்பாங்க. நல்ல செய்தி தானே.
ஒரு ட்ரெஸ்ஸு கடையோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ ஒரு பொட்டி கடையோ இல்லை, சும்மா வண்டியில போட்டு சில திங்ஸ் விற்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் இங்கே தான் வந்து வாங்குவாங்க போல, அப்படிதான் இருக்கு. அதேமாரி ரோடும் ஒரே நேராக போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், எனக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஏன்னா ஒரு எப்படிப்பட்ட இடத்துக்கு போறோம் அப்படிங்கிறது எனக்கு மற்றபடி வேற எதுவுமே மைண்ட்ல ஓடவே இல்லைங்க.
நான் வந்து 2 வருஷம் ஆகுது குவைத்தில் இருந்தேன். அதெல்லாம் விட நான் இப்போ வந்து எனக்கு umrah போகிறதுக்கு ஒரு 6 நாள் லீவ் கொடுத்தான் தெரியுமா என் ஓனரு.
எனக்கு உண்மையிலே இவன் அவனை பேசி பேசி அவனை
ஸோ அந்த ஒரு காரணம் தான் என் ஓனர் மேலே வச்சுக்கிற பெரிய ஒரு மதிப்பு. ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி ஓனர் கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நான் கேட்ட உடனே ஓகே பிஸ்மில்லான்னு ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு நான் சொன்ன வார்த்தை உண்மையாக வேற வேற மாதிரி. இதுக்கு எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு நான் இப்போ போகிற பேக்கேஜ் செலவு எவ்வளோ அப்படின்னா 80 தினார். 80 தினாருக்கு என்னென்ன அவங்க கொடுப்பாங்கன்னா, நம்மளை வந்து இங்கேருந்து பிக்கப், அதாவது குவைத்துல இருந்து பிக்கப் பண்ணி soudi வரைக்கும் அழைச்சிட்டு போயிடுவாங்க. நமக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கூட ஒரு கைடு வருவாங்க. அதேமாதிரி மட்டும் இல்லாமல் மல்டி என்ட்ரி விசா. இந்த விசா வந்து சவுதிக்கு 1 இயருக்கு நமக்கு அடிச்சு கொடுப்பாங்க. இதே நெக்ஸ்ட் டைம் நான் umrah போகிறேன், அதாவது இந்த ஒரு 3 மாசமோ 4 மாசமோ கழிச்சு umrah போகிறேன் அப்படின்னா விசாக்கு காசு இல்லாமல் ஜஸ்ட் இந்த டிரான்ஸ்போர்ட் அந்த ரூமுக்கு மட்டுமே அவங்க காசு வாங்கிக்கிட்டு நம்மளை அழைச்சிட்டு போவாங்க.
நல்ல ஒரு கிடைக்குன்னு நினைச்சிட்டேன். வாழைப்பழம் உடனே சாப்பிட்டு எங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி இது வந்து 80 தினாருக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இது இல்லாமல் நம்ம வந்து அங்கே போகிறோம், அங்கே போயிட்டு எவ்வளோலாம் செலவு வருங்கிறத நான் இனிமேல் என்னோட சேனலில் நான் போடுறேன். என்னோட உம்ராவை முடிச்சுட்டு, அதாவது நான் போகிறது மெயினாக umrah செய்யறதுக்கு தான். இந்த வீடியோ vlog இதெல்லாம் அப்புறம். நான் போகிறது மெயினாக அதுக்கு தான். அங்கே போயிட்டு எவ்வளோ செலவுன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க umrah போகணுன்னு ஒரு நியத்து வச்சாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறது தெரியும். ஸோ இவ்வளோ இருந்தால் நம்மளால் போயிட்டு வர முடியுங்கிறது தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ கிளம்புறோம். இதுக்கு இடையில ரெஸ்ட் ரூம் போகிறதா இருக்கட்டும், அப்புறமா ஒரு ஒரு வக்துக்கும் தொழுகைக்குமே ஒரு ஒரு பள்ளிவாசல்லாம் கண்டிப்பாக சொல்லவே வேணாம், போகிற ரோட்டில் இருக்கும். ஸோ அங்கே வந்து நிப்பாட்டுவாங்க. ஸோ இப்போ எங்களோட தாட்ஃபுல்லாக எங்கே இருக்குது அப்படின்னா, நாளைக்கு ஜும்மாக்கெலாம் அங்கே போயிடணும் அப்படிங்கிறது. ஸோ நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஒரு ஒரு இடத்துல வேக வேகமாக வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்கள் சீக்கிரமாக ரீச் ஆகிட்டு நாங்கள் ஹரம் ஷரீஃபில் போயிட்டு ஜும்மா தொழுவோம்.
நானா சார்ஜே போட மாட்டேன், சுவிட்ச் ஆஃப் ஆனாலும் பரவாயில்ல, சும்மா நம்பி.
அது ஒரு பெரிய பாக்கியம், எல்லாருக்கும் கிடைக்காது.
சரி வண்டி எடுத்துல நான் யாருக்காச்சும் போன் அடிச்சேனா
ஆக்சுவலாக umrah செய்கிறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து இறைவன் நான் மட்டும்தானே.
நீங்களா பேசி என்ன டெப்பாக்கி யாருக்கு பேசுனேன்?
ஸோ உண்மையாக I am very lucky. ஏன்னா ஜஸ்ட் ஒரு 4 டேஸ் பிஃபோர் தான் நான் பிளான் அப்படின்னு பண்ணது. பட் ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே நியத்துன்னு ஒன்று இருந்துச்சு முன்னாடியே, umrah செய்யணும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து எதாக இருந்தாலும் நமக்கு டக்குன்னு கிடைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதிர்பார்க்காம ஒரு இது. ஸோ அந்த ஒரு விஷயம்தான். ஸோ நான் எல்லாருக்குமே umrah போகிறேன்னு சொல்லிட்டேன். ஸோ இருந்தாலும் சில பேருக்கு சொல்லலை அப்படின்னா கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், நான் வந்து umrah போகிறேன், எனக்காக துவா செய்யுங்க, நான் போகிற umrah சிறப்பாக நல்லபடியாக முடியணும் அப்படின்னு.
இல்ல பார்த்தோம்.
ஓ, அவர் பாத்ரூம் போகிறத நீங்கள் என்னப்பா பார்த்துட்டு இருக்க? அவர் பாத்ரூம் போகிறத.
நம்மளுக்கு சைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, நான் இருக்கேன்.
எனக்கு மட்டுமா? ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரும்.
ஸோ ஆக்சுவலாக பஸ்ஸில் ரெஸ்ட் ரூமே இருக்குது, அதுக்குள்ளே எப்படி போகிறதுன்னு தெரில, போய் ட்ரை பண்ணிடுவோம். வரப்போறாப்புல வீடியோ எடுக்கணுமா?
ஏ திறந்து விட சொல்றா, திறக்க தெரியலையா?
திறக்க தெரிலையா? பாத்ரூம் போன ஆளுக்கு திறக்க தெரில.
மாட்டிக்கிட்டாப்ல, உள்ளே மாட்டிக்கிட்டாப்ல. திறந்துடு,
தறிக்கு போங்க தறிக்கு.
மாட்டிக்கிட்டார் உள்ள.
அஜய் திறந்து விடு அஜய், திறக்க முடியல.
திறந்து விடுப்பா, மாட்டிக்கிட்டாப்ல.
லாக் பண்ணி விட்டு போனியா?
ஐயோ, டோர் லாக் ஆகிடுச்சு. இங்க ஒருத்தர் பஸ்ஸுக்கு தெரிஞ்ச அங்க லாக் இருக்கா? திறங்க, லாக்கு டிரைவர் கையில இருக்காங்க.
இங்க பாருங்க, எல்லாம் அவர் சொல்லி சுவிட்ச் ஆன் பண்ணாதான் அங்க யூஸ் பண்ணணுமா?
ஓ
சுவிட்ச் இருக்குதா? இல்லைன்னா நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. கேர்ஃபுல்லா இருக்கீங்க.
அதுல டிரைவர் கையில கண்ட்ரோல் இருக்காம திறந்துட்டு திறந்துட்டு.
அப்பாடா
அப்பாடா,
பாய், எமர்ஜென்சிக்கு தானே? எல்லாம் வண்டியில யாரும் உட்கார முடியாதா? எமர்ஜென்சி என்ன நிப்பாட்டுவாங்களா? அர்ஜென்ட் இல்லனா?
நீங்க அவசரப்பட்டு உள்ள போயிட்டீங்க.
என்ன தங்க பர்மிஷன் வாங்கணும்.
இங்க வா.
இந்த பாருங்க, இங்க லைட் எரியுது பாருங்க.
சரி வெளியே வாங்க,
நம்ம பொம்மை லைட் எரியல.
அப்படியா?
அந்த பாருங்க, இப்பதான்
உள்ளெல்லாம் லைட் எரியுது பாருங்க.
லைட் வெளியே வாங்க, இல்லாட்டி திரும்பி லாக் ஆயிடும்.
சரி வெளியே வாங்க.
வாங்க வாங்க, திரும்பி லாக் ஆகலாம்.
வாங்க, லாக் ஆயிடும்.
ஆனா லாக் பண்ணிக்கலாம்.
லாக் பண்ணிக்கிறேன்.
தலா உன்னை வச்சு டெஸ்ட் பண்ணி
கடைசி வரைக்கும்
சரி உள்ள உள்ள எப்படி இருந்துச்சு?
உள்ள செமையா இருந்துச்சு.
இவ்வளவு நேரம் கம்முன்னு உட்கார்ந்தானே இருந்தீங்க, உட்கார்ந்தே இருக்க வேண்டியது தானே.
உள்ள போனா இருட்டாயிருச்சு.
அவன் அவர்கிட்ட சொன்னாதான் லைட்டு போடுவாப்ல.
அவரு அங்க லாக் பண்ணிடுறாப்புல. தூக்கிட்டு வரீங்க, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. என்ன ஆமா, நீங்க தானே வந்தீங்க இங்க.
நான் மச்சான் எந்திரிக்க நான் போறாங்க, மச்சான் எந்திரிக்கவே இல்லை, உள்ளே இருக்கட்டும். சரி உள்ள
லைட் இல்ல, ஒண்ணும் இல்ல.
பஸ்ல பாத்ரூம்லாம் இருக்கு சொன்னாங்க.
ஆமா இருக்கு. இன்ன வரைக்கும் உச்சா போல.
அது ஒரு அர்ஜென்ட்டுக்கு தான் சொல்லியிருக்காங்க.
என்னால போயிட்டு அர்ஜென்ட்டுக்கு தான் போனேன்.
2 மணி நேரம்
அதுக்கு நீங்க டிரைவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்.
நேரம் மூச்சு திணறி இருப்பேன்.
அதான் எங்களுக்கு பஸ்ல சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் ஜாலியா. விளாடுறீங்க போல இருக்கு.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு காமெடியா வீடியோ வேற ஃபுல்லா எடுத்துக்கிட்டே இருக்கேன் நானு.
அதுக்கப்புறம் பயம் வந்துட்டு
அடப்பாவி, உனக்கு உன் வேலை முக்கியம்.
இல்ல எல்லாத்தையுமே காட்டணும்ல மக்களுக்கு.
கூட வந்தாருன்னா முதல்ல இங்க பாருங்க guys, மாட்டிக்கிட்டாரு ஒருத்தவரு.
இல்ல அந்த அளவுக்குலாம் நான் இல்ல.
சரி, போயிட்டு வர வேண்டியதானே, போனதான் போதும், போயிட்டு வர.
உள்ள போனோன்னு வந்தது உள்ள போயிடுச்சு.
போனோம்னா இருட்டாயிடுச்சு வாப்பா, இருட்டாச்சு. எது எங்க இருக்குன்னே தெரியல. சும்மாவே நம்ம கண்ணு தெரியாது.
லைட்டு போடக்கூடாது.
லைட்டா எப்ப போட்டு வர்றாரு? 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் லைட்டே எரியுது.
நாங்க போய் சொன்னோம்.
நான் சொன்னேன் அவருக்கே இன்னும் 4 நாள்ல நீ 4 நாளைக்கு நீங்க அது உள்ள போக மாட்டீங்களா? ஆக்சுவலா இந்த பஸ்ல வந்து ரெஸ்ட் ரூம் இன்சைடா இருக்கு. நான் என்னடா பார்க்கும்பொழுது ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கு சுட்டுக்கொள்ளன்னு பார்த்தா, பட் அது வந்து ரெஸ்ட் ரூமா ஒரு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்காங்க.
போதும், பண்ணுவோம் நம்மள சொல்லுவாங்க.
பட் செம்ம காம்பாக்டா இருக்கு.
இல்ல
இவ்வளோ பெரிய ஒரு பஸ்லயும் இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குங்கிறது வேற லெவலு.
நம்ம தான் அப்படி கட்டணும். அங்க இருக்கிறவங்க கூத்தடிச்சு டான்ஸ் ஆடிட்டு
இது அர்ஜென்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணிக்கணுமா, சும்மா அடிக்கடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்மெல் பஸ்க்குள்ளேயே சுத்த ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டாப்ல.
இல்ல இதே
அதனால உள்ள போனவர் மாட்டிக்கினாரு, பார்த்துருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பர்மிஷன் இருக்கான், டிரைவர்கிட்ட பர்மிஷன் சொல்லி அவங்க லைட்லாம் ஆன் பண்ண பிறகு தான் இது உள்ள போகணுமா.
3 பேர் யாரு இதே முடிஞ்சது.
இந்த மாதிரிலாம் இருக்குது. எங்களுக்கு தெரில. ஃபர்ஸ்ட் நம்ம தலைவர் அன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், வேற லெவல்ல டெஸ்ட் ஆயிடுச்சு.
3:30 மணி
ஆக்சுவலா இது வந்து குவைத்தோட பார்டர் எல்லை. இந்த எல்லைக்கு வந்துட்டோம். அங்க என்ன தெரியுது? ஸோ
கொடி எல்லாமே தெரியுது. பார்டர் பரோட்டா கடை செங்கோட்டை.
பார்டர் பரோட்டா கூட தெரியும். அது என்னடா இது? இது குவைத்தோட பார்டர்.
ரஹ்மானியாவா?
ஸோ நம்மளை கதவை திறந்து இப்போ விட்டுட்டாங்க.
முன்னாடி போய் எடுத்து எடுங்க தரீங்க.
நான் முன்னாடி போய் எடுக்கலாம், ஃபைன் என்ன போட்டுற போறாங்க, பயமா இருக்கு.
இல்ல இல்ல எடுக்கலாம். கேமரா அங்க உள்ள போய் எடுக்கலாம்.
ஆனா பஸ்ஸை பார்கோடு ஸ்கேன் பண்ணுவாங்களாம். உள்ள இது உள்ள மிஷின் உள்ள விட்டு பஸ்ஸில் நம்ம ஏதாச்சும் கடத்திட்டு போறோமா என்ன அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி நம்மளை செக் பண்ணி இந்த பார்டர் நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு அப்ராக்சிமேட்டாக 2 to 3 hours ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி போனவங்கலாம் சொல்கிறாங்க.
யாரு நம்ம ஒரு நாளைக்கு
ஸோ இந்த குவைத் பார்டரில் ஏன் லேட் ஆகுதுன்னு தெரில.
4 நாளைக்கு தான் உங்களுக்கு போன வரதுக்கு 2 நாள் ஆயிடுச்சு.
இப்போ என்ன சொன்னாங்கன்னா, நம்மளோட பாஸ்போர்ட்டு சிவில் ஐடி மஸ்ட்டு கையில் வச்சுருக்கணும்
ஆமா.
இங்கே 4 நாள் போவோம், 2 நாள்
இங்கே. ஸோ நம்மளோட பாஸ்போர்ட் நான் எடுத்து வந்தேனா இல்லையா, எடுத்து வந்த பேக்கில் தான் இருக்கு.
தான் மாட்டிக்க போகுது.
ஸோ அதில் எக்ஸிட் நம்ம அதாவது குவைத்தை விட்டு வெளியே போகிறோம்னு சொல்லிட்டு எக்ஸிட் ஸ்டாம்ப் வைப்பாங்க. ரிட்டர்ன் நம்ம ரொம்ப நாளாக முடிச்சுட்டு ரிட்டர்ன் குவைத்துக்குள்ளே வரும்பொழுது என்ட்ரி ஆகிட்டோன்னு சொல்லிட்டு ஸ்டாம்ப் வைப்பாங்க. ஸோ இது இந்த பார்டரில் தான் நடக்கும். எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. எங்கே ஏதாச்சும்
ஏய் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறது.
இல்லை, இதுக்கு முன்னாடி போனவங்க சொல்லி விடுறது தான் இப்படிலாம் இருக்கும்பா அப்படின்னு.
அதெல்லாம் எடிட்ல கட் பண்ணிடுவாங்க.
இல்லை இல்லை, நம்ம ஊரில் டோல்கேட்லலாம் ஒரு டீ கடை இருக்கும், இறங்கி டீ குடிப்போம். ஒட்டை வெளியா இருக்கு, ஒண்ணுமே காணோம்.
நீங்க ஒட்டக பாடுறது
ஒட்டகம் தான் இருக்கு, ஒட்டகப்பால் எங்க இருக்குது?
நீதான் புழிஞ்சு குடிக்கணும்.
ஸோ எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
தூக்குவாங்க.
ஒரு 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 கேங்லயும் ஒரு ஃபன் கேரக்டர். சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.
சொல்லுங்க, நீங்க பாத்ரூம் போயிட்டு வந்த அனுபவத்தை சொல்லுங்க.
எங்க நம்மளை காப்பாத்துறதே பெரிய இந்த தோர குழியில குழந்தை வந்துட்டு காப்பாத்துவாங்களா, அது மாதிரி ஆயிப்போச்சு.
இப்ப இந்த சைட்ல இருக்க யாருமே அந்த பாத்ரூம்ல போக மாட்டோம்.
ஏன்னா அதுக்கு நான் தான் சாட்சி.
நீங்க தான் சாட்சி. பர்மிஷன் கேட்காம படபடன்னு உள்ள போயிட்டு லாக் ஆயிட்டு மாட்டிக்கிட்டு இந்த ஃபன் பண்ணனால அடுத்து எங்களுக்கே போறதுக்கு பயம். அடக்கி இருந்துட்டு அரை மணி நேரம் கழிச்சு வேணாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு வந்துட்டோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ என்ன நடக்குதுன்னு ஆள் இல்லை, அதனால கிளம்பிட்டு எங்க கூட இன்னொரு ஒரு பஸ் வந்துச்சு, ஆனால் அதில் ஆளே இல்லை.
பாரு, அது தெளிவு. இப்படி அவனை ஒண்ணு கிளப்பி நீ போன டென்ஷன் ஆயிடுவான். பாத்துக்க.
ஸோ இதுதான் குவைத்து பார்டரு. எல்லாரும் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க. இங்கே போயிட்டு அட்டனன்ஸ் போட்டு வரணும் போல எல்லாரும். ஸோ இங்கே நம்மளை ஸ்கேன் பண்ணுவாங்களாம். ஸோ நம்ம பஸ்ஸில் வர நம்ம ஃபேமிலி எல்லாம் இவங்க தான். This is the rest room. இது என்னது
ஏதோ பாக்ஸ்
தெரில, ஏதோ ஸ்டோரேஜ் பிளேஸ்ன்னு நினைக்கிறேன்.
ரெஃப்ரிஜரேட்டர் போட்டிருக்கா இல்லையா?
ரெஃப்ரிஜிரேட்டர். ஆனால் கூலிங்கே இல்லையே, ஒன்றுமே இல்லை,
அவ்வளவுதான்.
இது போடல, ஆனா ரெஃப்ரிஜரேட்டர்
கூலிங் இல்லை.
குப்பை போடுறது போல.
ஆஹா, ரெஃப்ரிஜிரேட்டர், தல்லாஜா, ஃப்ரிட்ஜு.
ஆனா வெயில் ஹீட்டா இருந்துச்சுன்னா போனை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டா கூலிங்கா இருக்கும். அதுக்காண்டி உள்ள.
தண்ணி பாட்டில் வச்சா கூலாவாதா?
மெயினா இவர் போனதான் உள்ள தூக்கி வைக்கணும். ஆமா, வைக்கணும். அதை வச்சுதான் ஆகணும் போல இருக்கா. சும்மா சும்மா தூக்கிடுறா.
இது வந்து குவைத்தோட பார்டர். நாங்கள் வந்து இங்கே நிற்கிறோம். இங்கே வந்து சும்மா பஸ்ஸுக்கிட்டே நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பார்டர்ல வந்து ரெஸ்ட் ரூம் போனா அங்க இருக்கு, அது ஒரு வரிசை நிக்குதுங்க. ஆக்சுவலா அதனாலதான் நாங்க இறங்கணும். இந்த பாருங்க இந்த வரிசை, இதை கிராஸ் பண்ணி நாங்க எப்படி இறங்குறது? ஆக்சுவலா எங்க கேங் umrah செய்ய வந்து நாங்க தான். இங்க பாருங்க எல்லாரும் என்னடா லைன்ல நிக்கிறோம், பயோமெட்ரிக்னு நினைச்சீங்களா? இல்ல, இது வந்து ஆக்சுவலா பாத்ரூமுக்கு போற வரிசை. எவ்வளோ பெரிய லைன் நிக்கிறோம் பாருங்க. இடம் இடம் போயிடும், இடம் போயிடும்.
நம்பால் தானே.
ஸோ இந்த லைனில் உள்ள எல்லாரும் கிராஸ் பண்ணி இந்த 3-4 ரெஸ்ட் ரூம் தான் இருக்குது. இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு 3 மணி நேரம் மேலே ஆகிடும்ல தாண்ட
ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கே ரெஸ்ட் ஆயிரும் போல இங்க.
கரெக்டாக கண்டிப்பாக ஆகிடும். ஸோ இது வந்து குவைத்தோட பார்டருக்கு வந்துட்டு நம்மளோட பாஸ்போர்ட் அண்ட் சிவில் ஐடி இது ரெண்டையுமே ஆஃபீஸ் உள்ள போய் கொடுக்கணும். கொடுத்த பிறகு நம்ம கையில் அவுட் பாஸ், அதாவது இந்த பேப்பர் ஒன்று கொடுத்தாங்க. இதில் என்னோட பேர், சிவில் ஐடி நம்பரு, டேட்டு, இதெல்லாம் டைம்லாம் போட்டிருக்கு. ஸோ இது இருந்தால் தான் நான் இங்கேருந்து வெளியாகிறதுக்கான ஒரு பேப்பர் இது. ஸோ இது ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இங்கே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ்போர்ட்டில் ஒரு ஸ்டாம்ப், நம்ம வந்து குவைத்திலேருந்து எக்ஸிட் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை குத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் entry of the Saudi border. So இதுக்கப்புறம் போகிற விளாக்ஸை நெக்ஸ்ட் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோலாம் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் நான் வரேன், இதை பார்த்து நெக்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த ஒரு வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.